ஆ, பார்த்து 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 இரு. போதுமா? மெதுவா சாப்பிடு, அவசரம் இல்லை. ஆ, என்ன கை வலிக்குதா? ஆ, வலிக்குதா?
கையோட ஒட்டிக்கிட்டு இருந்ததுல ரொம்ப நாளா, அதான் எடுக்கும்போது லேசா வலிக்குது.
ஆ, சாதாரண பட்டாசு சத்தத்துக்கே பயந்து போவ, இது எப்படி தாங்கிக்கிறியோ? ஆ, அவ்வளோதான் அவ்வளோதான், வந்துருச்சு. ஆ, பரவாயில்ல, பெருசா இல்லை. கொஞ்சம் விட்டுருந்தா விரலே போயிருக்கோன்னு டாக்டர் பயமுறுத்திட்டாங்க. இனிமேலாவது ஜாக்கிரதையா இரு. உனக்கு ஏதாவது ஒன்றுன்னா இந்த வீடே களை எழுந்து போயிடுது. ஆனால் என்ன, இந்த மாதிரி ஏதாவது நடக்கும்போது தான் நீ இந்த வீட்டுக்கு எவ்வளோ முக்கியமானவன்னு எல்லாருக்குமே தெரிய வருது. நடக்கிறதெல்லாம் நல்லதுக்குன்னு சொல்லுவாங்க, அது சரியாக தான் இருக்கு. ஆ, கொஞ்சம் இரு. ஆ,
என்னங்க, என்ன பண்ண போறீங்க?
ஆயில் மசாஜ் பண்ண போகிறேன். டாக்டர் தான் சொன்னார்ல, கட்டு பிரித்து ரெண்டு நாளைக்கு நல்லா ஆயில் மசாஜ் பண்ணணும்னு.
ஐயோ
இப்போ பண்ணிடுவோம்.
ஐயோ வேண்டாங்க, நீங்க எதுக்கு பண்ணணும்? நான் பவுனுக்கிட்ட சொல்லி பண்ண வைக்கிறேன்.
ஏன் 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 நாங்கள் பண்ணக்கூடாதா? நாங்கள் பண்ணால் சரியாவாதா? என்னை விட அவளுக்கு அக்கறை இருந்துட போதா?
பார்த்து.
ஆ,
ஐயோ அம்மா.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அதுக்கில்ல, எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன் நீங்க. நீங்க போய் பொண்டாட்டிக்கு கையில மசாஜ் எல்லாம் பண்ணி விட்டீங்கன்னா நல்லா இருக்காதுல்ல?
ஏன் என் பொண்டாட்டிக்கு நான் மசாஜ் பண்ணி விட்றேன், அதில் என்ன தப்பு இருக்கு?
ம்.
யார் என்ன நினச்சா அதை பற்றி எனக்கு என்ன? தேவைப்பட்டால் என் பொண்டாட்டி காலை கூட பிடிச்சி விடுவேன், அதில் என்ன தப்பு இருக்கு? ஆ, <laughs> வெக்கத்தை பாரு. நீ வெக்கப்படும் போது எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா?
இருக்கும் இருக்கும். தோளுக்கு மேல ஒசந்த பசங்களை வச்சுக்கிட்டு பேசுற பேச்ச பாரு.
ஆ, நீ தோளுக்கு ஒசந்த பசங்கன்னு சொல்லும் போது தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஆ, உனக்கு தான் கை சரியாயிடுச்சுல. நாம மாணிக்கம் வீட்டுக்கு போய் பொண்ணு பார்த்துட்டு வந்துடுவோமா? இல்லை, அவங்க வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்கிறது தடைப்பட்டு போச்சு, அதனால் அவங்க எல்லாம் வருத்தத்தில் இருப்பாங்க. இப்போது நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன்னா அவங்க ரிலாக்ஸ் ஆகிடுவாங்கல்ல, அதுக்காக தான். என்ன பொன்னி, என்ன இவ்வளோ யோசிக்கிற?
ம்,
நீயும் மனசில் ஏதாவது வச்சிருக்கியா? அப்படியாவது இருந்தால் சொல்லு.
இந்த பொண்ணு பார்க்கறது நடக்கக்கூடாதுன்னு தாங்க நான் கிரைண்டர்லயே கையை விட்டேன். இப்போ மறுபடியும் அதையே கேட்டீங்கன்னா நான் என்னங்க சொல்லுவேன்? உண்மையை உங்ககிட்ட சொன்னா உங்களால தாங்கிக்க முடியாதுங்க.
பொன்னி,
ம்,
உன் முகத்தை இப்படிலாம் நான் பார்த்ததில்ல. அந்த சந்தேகத்தில் தான் கேட்குறேன். என்ன என்கிட்ட எதையாவது மறைக்கிறியா?
ச்சே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஆ, கொஞ்சம் மனசு சரியில்லை, அதான்.
எதனால? அந்த பாம்பு பார்த்ததுல இருந்தா?
ஆ, அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் பெரிய பையனுக்கு முத முதல்ல பொண்ணு பார்க்க போகிறோம். இப்படி அடிபட்டுருச்சுல்ல, அதான்
ம். என்ன பொன்னி, என்ன சொல்ல வர?
ஏதோ தப்பா நடக்குமோன்னு மனசுக்கு தோணிக்கிட்டே இருக்குங்க.
அப்போ நடந்ததுக்கெல்லாம் காரணம் அந்த பொண்ணு தாங்கிறியா?
ஐயோ,
ஏன் பொன்னி, இந்த காரணத்தை அவங்க வீட்டில் சொன்னா அவங்க எவ்வளோ வருத்தப்படுவாங்க? ஏன் அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சா அந்த பொண்ணு மனசு எவ்வளோ கஷ்டப்படும். ராசி இல்லாத பொண்ணுன்னு அந்த பொண்ணை முத்திர குத்திர மாட்டாங்க.
நான் அந்த பொண்ணை தப்பா சொல்லலைங்க.
நீ அப்படி நினைக்கல பொன்னி, ஆனால் வெளியே இருக்கவங்க அப்படிதான் நினைப்பாங்க. அந்த பொண்ணை ராசி இல்லாதவன் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க.
ஐயோ, உங்களுக்கு நான் எப்படிங்க சொல்லி புரிய வைப்பேன்?
என் பொன்னி யார் மனசையும் நோக்கடிச்சு நான் பார்த்ததில்ல. இனிமேலும் நோக்கடிக்க மாட்டான்னு நான் நம்புறேன். தயவு செஞ்சு இப்போ என்கிட்ட சொன்ன விஷயத்த வேற யார்ட்டையும் சொல்லிடாத.
ம்.
நான் அந்த பொண்ணை பத்தி தப்பா சொல்லல. நான் கிரைண்டருக்குள்ள கையை விட்டதுக்கு பாவம் அந்த பொண்ணு என்னங்க பண்ணுவா? எனக்கு ஏதோ மனசு குழப்பமா இருக்கு, ஒரு தெளிவு கிடைக்க மாட்டேங்குது.
பொண்ணே, உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும். நீ நல்ல நேரம் கெட்ட நேரம், நல்ல சகுனம் கெட்ட சகுனம் இதெல்லாம் பார்க்க மாட்ட. நம்ம சுற்றி இருக்கவங்க நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் நினைப்ப. ஆனால் வெளியில் இருக்கவங்க அப்படி நினைக்க மாட்டாங்க. நம்ம குழப்பம் அடுத்தவங்கள பாதிச்சிடக்கூடாது. இப்போ நாம் எடுக்க போகிற முடிவில் தான் அந்த ஸ்வேதாவோட வாழ்க்கையே இருக்கு.
அதையே தாங்க நானும் சொல்றேன். இப்ப நம்ம பொண்ணு பார்க்க போனோம்னா அந்த ஸ்வேதாவோட வாழ்க்கையும் பாதிக்கப்படும். அதனாலதான் வேணான்னு சொல்றேன்.
ஆ பொன்னி, எப்படியும் ரெண்டு மூணு நாளில் மாணிக்கம் ஃபோன் பண்ணி எப்போ பொண்ணு பார்க்க வரீங்கன்னு கேட்பான். அதுக்குள்ள நம்ம குழப்பம்லாம் தெளிஞ்சு தெளிவான முடிவெடுக்கணும். நீ நல்லா யோசிச்சு நல்ல முடிவாக எடுப்பேன்னு நம்புகிறேன்.
ம்
ம், கை கழுவிட்டு வந்துடுறேன்.
என்னடி?
அம்மா, என்னம்மா புதுசா ஏதாவது டிஃபன் பண்ணுவேன்னு பார்த்தா கஞ்சி எடுத்துட்டு வந்து வைக்கிற?
ம் ஏய், கஞ்சி உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாக்ஸிங் எல்லாம் பண்ற, பலசாலியா இருக்க வேணாம். குடி குடி, ரெண்டு பேரும் குடிங்க சீக்கிரம்.
ம்.
ம். ம். என்னன்னா ஜம்முன்னு கிளம்பிட்ட, யாரையாவது மீட் பண்ண போறியா?
அம்மா இருக்காங்க.
ஓகே ஓகே, நீ நடத்து.
அண்ணா, சுட கஞ்சி குடிக்கிறியா? அம்மா ஹெல்த் ட்ரிங்க் ஏதோ ஃபர்ஸ்ட் டைம் பண்ணிருக்காங்க.
ஆஹா, எனக்கு வேணாம். ஆ, எனக்கு வேணாம்.
இதோ அம்மா எடுத்துட்டு வராங்க பார், குடி.
மா, எனக்கா? எனக்கு வேணாமா.
இது உனக்கு இல்லடா, பவித்ராக்கு.
ம். மா, அதென்னம்மா அவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலா?
ம்.
இதுல என்னடி ஸ்பெஷல் இருக்கு? உங்க டம்ளர்ல என்ன இருக்கு அதே தானே அவளுக்கு கொடுக்க போறேன். உனக்கு வேணும்னா இன்னொரு டம்ளர் எடுத்துக்கோ.
ஐயையோ, இதையே என்னால குடிக்க முடியல.
தெரியுதுல்ல, அப்போ உன் வேலையை பார்த்துட்டு குடி. நான் பவித்ராக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
பொன்னி, நீ எதுக்கு மேல போற? குடு, நான் போய் கொடுத்துட்டு வரேன் பவித்ராக்கு.
பரவாயில்ல போனு, நான் பாத்துக்கிறேன். நீ கிச்சன்ல வேலை இருந்தா பாரு.
ம், சரி.
அம்மா, நீங்க என்னதான் சொன்னாலும் எனக்கு என்னமோ நீங்க பவித்ராவை ஸ்பெஷலா தான் கவனிக்கிற மாதிரி தோணுது.
ஆமாண்டி, பவித்ரா ஸ்பெஷல் தான். போதுமா? வேலையை பாக்குறியா? உனக்கு தனியா சொல்லணுமா? தள்ளு.
நல்லா இருக்குல்ல?
ம், ஓகே, ஹெல்தியா இருக்கணும்ல.
ம். ம்.
பவித்ரா கர்ப்பமா இருக்கிறது தெரிஞ்சுதான் அம்மா இதெல்லாம் செய்யறாங்களோ, இல்ல விஷயம் தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நம்ம கிட்ட நடந்துக்கிறாங்களோ? என்ன நடக்குது இந்த வீட்ல?
பவித்ரா வா.
ஆண்டி, ஏற்கனவே உங்களுக்கு கையில அடிபட்டிருக்கு. எதுக்காக ஆண்டி என்னால உங்களுக்கு இவ்ளோ சிரமம்?
எனக்கு கை அடிபட்டிருக்குன்னு நீ சொல்லி தான் ஞாபகமே வருது. அதெல்லாம் சரியாயிடுச்சு, நீ வந்து உட்காரு, சாப்பிடு.
என்னது ஆண்டி இது?
நவதானியெல்லாம் போட்டு அரைச்சு பண்ண கஞ்சி, சாப்பிடு.
எனக்கு எதுக்கு ஆண்டி இதெல்லாம்?
இது உனக்கு மட்டும் இல்ல, உன் வயித்துல வளர்ற என் பேர குழந்தைக்காகவும் தான்.
உ- உங்க பேர குழந்தைக்கா?
இல்ல, அது உனக்கு குழந்தை பிறந்து அது வளர்ந்து என்னை எப்படி கூப்பிடும்?
பாட்டின்னு கூப்பிடும்.
ஆ, பாட்டின்னு கூப்பிட்டா அப்ப அந்த குழந்தை எனக்கு என்ன?
ம், பேர குழந்தை தான்.
ஆ, அதான் இப்பவே நான் பேர குழந்தைன்னு சொன்னேன்.
எப்படி ஆண்டி உங்களால மட்டும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம இப்படி பாசம் காட்ட முடியுது?
எல்லாம் சுயநலந்தாமா. செஞ்ச பாவத்துக்கு பரிகாரம் தேடணும்ல, அதுக்காக தான்.
நீங்க என்ன பாவம் செஞ்சீங்க ஆண்டி?
சொல்லவே முடியாத ஒரு பாவம் என் கண்ணு முன்னாடி பெருசா வளர்ந்து நிக்குது. அதை இப்ப சொன்னா உனக்கு புரியாது. நேரம் வரும்போது நானே உனக்கு சொல்றேன். பாரு, கஞ்சி ஆறுது, நீ முதல்ல கஞ்சியை குடி. இத பாரு, மூணு மாசத்துக்கு ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த முதல் மூணு மாசம்தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா தலை சுத்தெல்லாம் வர மாதிரி இருக்கும். அதனால வெயில அதிகமா போகக்கூடாது. ம், அதுக்கப்புறம் இந்த மூணு மாசத்துக்கு வாயை ரொம்ப கட்டுப்படுத்தணும். இனிப்பு சாப்பிடக்கூடாது, சரியா? ஆ, முக்கியமா இந்த பப்பாளி, அன்னாச்சி பழம் இதெல்லாம் சாப்பிடவே கூடாது, குழந்தைக்கே ஆகாது. ம், நல்ல ஆரோக்கியமான சாப்பாடா சாப்பிடணும். ஜூஸ் எல்லாம் நிறைய குடி.
என்னடா, ஏன் அழுதுகிட்டு இருக்க? ஆ, என்னாச்சு?
என் அம்மா கூட இருந்திருந்தா கூட இப்படி பார்த்திருப்பாங்களான்னு தெரியல. என்ன மட்டும் இல்ல, என் வயித்துல வளர்ற குழந்தை மேலையும் இவ்ளோ அக்கறையா இருக்கீங்களே. எனக்கு இப்போ என் அம்மா இல்லாத குறையே தெரியல ஆண்டி.
என்ன பவித்ரா நீ, இத பாரு, இப்பதானே சொன்னேன் இந்த மாதிரி டென்ஷன் ஆகக்கூடாது, அழக்கூடாதுன்னு. ஏன் முன்னாடியே உட்காந்து அழுதுகிட்டு இருக்க? ம்,
எப்படி ஆண்டி அழாம இருக்க முடியும்? என் சூழ்நிலை தெரிஞ்சும் யோசிக்காம என் அப்பா அம்மா என்ன தூக்கி எறிஞ்சிட்டாங்க. திசை தெரியாம இருந்த எனக்கு அடைக்கலம் கொடுத்து இப்படி அன்பையும் காட்டுறீங்களே, இந்த நன்றியை நான் எப்படி திருப்பி தர போறேன்?
இதுக்கெல்லாம் என் மகன்தான் காரணம்னு எனக்கு தெரியும். நான் தான் உனக்கு மாமியார்னு உனக்கும் தெரியும். எத்தனை நாள் இதை மூடி மறைப்ப? அதுக்காக என் பேர குழந்தைய இப்படியே விட்டுட முடியுமா? உன்னையும் என் பையனையும் சேர்த்து வைக்காம நான் விட மாட்டேன்.
ஆண்டி, நான் தான் உங்க மருமகன்னு தெரியாமலேயே இவ்ளோ பாசம் காட்டுறீங்களே, தெரிஞ்சா உசிரியே விட்டுருவீங்க ஆண்டி.
நீ என் மருமக, என்ன ஆனாலும் நீ தான் என்னோட மருமக. உன்னை கண் கலங்காம வேற யாரு பாத்துக்க போறா? சரி, அழறத நிறுத்து, முதல்ல இத குடி. ம்?
ம், எங்க இன்னும் காணோம்? வரேன்னு சொன்ன நேரத்துக்கு வர வேணாம். இந்த பொண்ணுங்களே இப்படித்தான், நம்மளை காக்க வைக்கிறதுல ஒரு சந்தோஷம். ச்சே!
ஹலோ,
ஹே ஹாய்.
ரொம்ப லேட் ஆயிடுச்சா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்க கரெக்ட் டைமுக்கு வந்துட்டீங்க. நான் தான் கொஞ்சம் முன்னாடி வந்துட்ட போல இருக்கு.
ஆனா நான் உள்ள வரும்போது நீங்க தனியா ஏதோ பேசிட்டு இருந்தீங்களே, என்ன தானே திட்டிட்டு இருந்தீங்க?
ஐயோ, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாலே. சாச்சே, உங்களை நான் திட்டுவேனா? பெண்களுக்காக ஆண்கள் முன்னாடி உட்காந்து காத்துட்டு இருக்கிறது யூனிவர்சல் ரூல்ஸ் ஆச்சே. உங்ககிட்ட என்ன பேசுறது, எப்படி பேசுறதுன்னு பேசி பார்த்துட்டு இருந்தேங்க.
நல்லா சமாளிக்கிறீங்க. ஆக்சுவலா என் டேட் கிட்ட தான் உங்க நம்பரை வாங்கி உங்களுக்கு கால் பண்ணேன். ஏன் எதுக்குன்னு கேட்காமலே வந்துட்டீங்க.
நானே உங்களை நேர்ல பார்த்து சாரி கேட்கணும்னு நினைச்சேங்க.
நீங்க எதுக்கு சாரி கேட்கணும்?
பொண்ணு பார்க்க வரேன்னு சொல்லிட்டு வரலன்னா உங்க மனசுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். அதுக்கு தாங்க.
ஓ, அதுக்கா? ஒரு வகையில இதுவும் நல்ல விஷயம்தான். பொண்ணை பார்த்து மேரேஜ் ஃபிக்ஸ் பண்றதுக்கு முன்னாடி நம்ம ஒருத்தரை ஒருத்தர் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். நீங்க எப்படின்னு எனக்கும் நான் எப்படின்னு உங்களுக்கும் தெரிஞ்சுக்க ஒரு சான்ஸ் தானே இது.
ஆமாங்க, நல்ல சான்ஸ் தான்.
சரி, உங்களை பத்தி சொல்லுங்க.
என்னை பத்தி சொல்றதுன்னா என்ன சொல்றது? நான் என்ன படிச்சிருக்கேன், எங்க வேலை பார்க்கறேன்னு எல்லாத்தையும் உங்க அப்பாவே சொல்லியிருப்பாரு. அதுக்கு மேல சொல்றதுக்கு என்கிட்ட ஸ்பெஷலா ஒன்றும் இல்லையேங்க.
என்னங்க சிம்பிளா இப்படி முடிச்சிட்டீங்க?
ஆமாங்க, உங்களுக்கு தெரிஞ்சதையே சொன்னா உங்களுக்கு போர் அடிக்கும்ல, அதான்.
இன்ட்ரெஸ்டிங்க. என்ன பத்தி எதுவுமே கேட்க மாட்டீங்களா?
உங்களை பத்தி எல்லாமே எங்க வீட்ல சொல்லிட்டாங்க. அதுக்கு மேல சொல்றதுக்கு உங்ககிட்ட இருந்தா நீங்க தாராளமா சொல்லலாம்.
எதுக்கு நானே என்னை பத்தி சொல்லிக்கிட்டு? அதான் பழகி பார்க்க போறோம்ல, நீங்களே தெரிஞ்சுப்பீங்க.
சூப்பருங்க. நம்மளை பத்தி நாமளே எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரியான ஒரு போரிங்கான விஷயம் உலகத்துல வேற எதுவுமே இல்லைங்க. உங்களை பத்தி நானே தெரிஞ்சுக்கிறேன்.
என்னை பத்தி நீங்களே தெரிஞ்சுக்கணும்னா என் கூட நீங்க பழகணும். அப்படி நீங்க என் கூட பழகணும்னா ஒரு கண்டிஷன் இருக்கு.
என்னங்க?
கல்யாணத்துக்கு அப்புறம் நாம தனி கொடுத்தனும் போயிடணும். அதுக்கு நீங்க ஒத்துக்கணும். அப்படி நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா நம்ம பழகி பார்க்கலாம். பிடிச்சிருந்தா கல்யாணமும் பண்ணிக்கலாம். இல்லனா இப்பவே சொல்லிடுங்க, நான் இப்படியே போயிடுறேன், நீங்க அப்படியே போயிடுங்க. என்னங்க மொத மீட்டிங்லயே இப்படி கேக்குறேன்னு ஷாக்கிங்கா இருக்கா?
நான் இதை எதிர்பார்க்கலங்க. ஏன் இப்படி தனி கொடுத்தனம் போகணும்னு நினைக்கிறீங்க?
மொத விஷயம், நான் ஹைலி இண்டிபெண்ட். என்னை சுத்தி எப்பவும் நாலு பேர் இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்காது. ஃப்ரீயா தனியா இருக்கிறது தான் எனக்கு பிடிக்கும்.
ம், அடுத்த விஷயம்?
அடுத்து என் டேட், என் மாம், அவங்க எப்போ நினைக்கிறாங்களோ அப்ப வந்து என்னை பார்க்கணும். நான் எப்போ நினைக்கிறேனோ அப்போ அவங்கள போய் நான் பார்க்கணும். அதுக்கு இந்த கூட்டு குடும்பமா இருக்கிறது ஒத்து வராது.
ம் ம் ஓ.
இப்ப எப்படி என் மாம் டேட் கூட நான் இருக்கேனோ அதே மாதிரி கடைசி வரைக்கும் நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு சரின்னு சொல்ற மாப்பிள்ளைய தான் நான் கட்டிக்கலான்னு இருக்கேன்.
நான் சேர்த்து வச்சிருக்கிற மொத்த சொத்தும் உங்களுக்கு தான் தம்பி. என்னோட சென்னையில இருக்கிற நாலு வீடு, ஈசிஆர்ல இருக்கிற பீச் ஹவுஸ், அப்புறம் ஊர்ல இருக்கிற முந்நூறு ஏக்கர் நிலம் எல்லாம் என் பொண்ணுக்கும் உங்களுக்கும் தான் தம்பி.
ஹலோ, என்னங்க இவ்ளோ யோசிக்கிறீங்க? உங்களுக்கு தனி குடித்தனம் போறதுல இஷ்டம் இல்லையா?
ஆ, அப்படிலாம் இல்லைங்க. எங்க வீடு எப்பவுமே கூட்டமா சந்தைக்கடை மாதிரி இருக்கிறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நானே கல்யாணத்துக்கு அப்புறம் தனி குடித்தனம் போகணுன்ற ஐடியால தான் இருந்தேன்.
ஓ,
ஆனா நம்ம தனி குடித்தனம் போயிட்டா இந்த குடும்ப சொத்து, கம்பெனி பொறுப்பெல்லாம் கிடைக்காதேன்னு யோசிக்கிறேன்.
அத பத்தி நீங்க கவலையே படாதீங்க. உங்க வீட்ல நாலு பேரு, சொத்து பங்கு பிரிச்சா உங்களுக்கு கிடைக்க போறதை விட எங்க அப்பா கிட்ட இருக்கிற சொத்து அதிகம். நான் ஒரே பொண்ணு. நான் கேட்டேன்னா இப்பவே கூட எங்க டேட் என் பேர்ல எல்லா சொத்தையும் எழுதி வச்சிருவாரு. இன்னும் என்னங்க யோசிக்கிறீங்க?
அப்ப சரிங்க, நீங்க இவ்ளோ நம்பிக்கையா சொல்லும்போது எனக்கு என்னங்க, தனி குடித்தனம் போக எனக்கும் சம்மதங்க.
ஆ, நீங்க இவ்ளோ சீக்கிரமா சுலபமா ஒத்துப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க.
மனைவி சொல்லே மந்திரம்ங்கிறத நான் இப்போதுல இருந்தே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். <laughs>
ம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா பேசுறீங்க. உங்க ஹியூமர் சென்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு.
நீங்க என்ன ரொம்ப புகழ்றீங்க, எனக்கு வெக்க வெக்கமா வருதுங்க. <laughs>
பேசிய ஆளை கவுத்துருவீங்க போல இருக்கே.
<laughs>
ஆ, சரி, நீங்க ஃப்ரீயா இருந்தா நாம வெளியே எங்கேயாவது போலாமா?
நீங்க கூப்பிட்டா நான் எப்பவுமே ஃப்ரீ தாங்க. எப்போ போகணும் எங்க போகணும்னு மட்டும் சொல்லுங்க, நான் கரெக்டா ஆஜராயிடுறேன்.
சரி, டைம் அண்ட் லொகேஷன் அண்ட் எப்போன்னு நான் ஃபோன் பண்ணி சொல்றேன். பாய், வரட்டுமா?
ஆ ஓகேங்க, பாய்.
வரேன், பாய்.
சூர்யா, டேய் சூர்யா, பல கோடி சொத்துக்கு நீ அதிபதிடா. ஐயோ.
அந்த பையன் யாருன்னு எங்க கிட்ட சொல்றதா இருந்தா நீ எங்க கிட்ட பேசு. இல்ல நாங்க செத்துட்டோம்னு முடிவு பண்ணி தலை முழுகிட்டு அப்படியே இருந்துரு.